ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Abhi samayalarai. இன்றைக்கி இந்த வீடியோவில் நைட்டியை ஈஸியாக ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்றதையும் ஒரு எனர்ஜி ட்ரிங்கையும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டரை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெடிமேட் நைட்டின்றதுனால ஸ்டிச்சஸ் எல்லாமே கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஸ்டிச்சஸ் மேலே இன்னொரு ஸ்டிச்சை நான் போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் தைச்சி முடித்ததும் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். தையல் மிஷின் வீட்டில் இருந்தால் போதுங்க, ரன் பண்ண தெரிஞ்சாவே போதும். நாமளே சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எல்லாமே நாமளே செஞ்சுக்கலாம். இப்போ ஷோல்டரை தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஹார்ம்ஹோலை சுற்றி நம்ம ஒரு ஸ்டிச்சை போட்டுக்கலாம். இதே நைட்டியை நம்ம கடையில் கொடுத்தோன்னா எப்படியும் ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி ருபீஸாவது சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம வீட்டிலே ஈஸியாக நாமளே தைச்சிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடும் ஹார்ம்ஹோலை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த் வந்து இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே கொஞ்சமாக ஸ்டிச்சை பிரிச்சுட்டு ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடும் ரெண்டு ஸ்லீவையும் அதே மாதிரி ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்லீவ் ரவுண்ட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். Six and half inch mark பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதனால் சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அங்கேருந்து ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஹார்ம் ஹோல்கிட்ட ஒரு ஆஃப் அன் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஷேப் வரணும். இப்போ இங்கேருந்து நமக்கு ஒரு ஷேப் வேணும். அதனால இங்கே ஒன் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து ஒரு ஷேப் எடுத்துக்கலாம். அந்த ஷேப் எடுத்துட்டு அது மேலேயே நம்ம ஒரு ஸ்டிச்சை போட்டுக்கலாம். அந்த ஹிப் வரைக்கும் ஹிப் கொஞ்சம் ஹிப்லேருந்து கொஞ்சம் கீழே இது வரைக்கும் நம்ம அந்த ஷேப் எடுத்தால் போதும். அது மேலேயே ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கின்னு அதுக்கு மேலே இந்த தையல் மேலேயும் ஒரு தையல் போட்டு தைச்சிக்கலாம்.
அதே மாதிரி சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு இன்னொரு சைடு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதே மாதிரி தையல் போட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாட்டம் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்றரை இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். எப்பவுமே காட்டன் நைட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தைங்க. காட்டன் காட்டனுன்றதுனால கொஞ்சம் சிங்க் ஆகும், மேலே ஏறிடும். அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு மடிக்கிறோமோ அதே அளவுக்கே நம்ம கடைசி வரைக்கும் அதே லென்த்தையே மடித்து பிடிச்சி தைக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். வீட்டில் மிஷின் இருந்தால் போதுங்க, யார் வேணாலும் ஈஸியாக தைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து சோயாபீனும் பாசிப்பருப்பும் ஈக்குவல் ரேஷியோவில் அரைச்ச மாவு. இந்த மாவை நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து ராகி மாவு, அதையும் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஈக்குவல் ரேஷியோவில். இப்போ இதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே எனர்ஜி கொடுக்குங்க. டயர்டாக இருக்கும்போது இது ஒரு கிளாஸ் குடித்தா போதும், ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். இப்போ இதில் நான் தண்ணி ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். இது நல்லா பொங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா காயட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த கஞ்சி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டயர்டாக இருக்கும் போதெல்லாம் நான் இதை செஞ்சு சாப்பிடுவேன். ஒரு கிளாஸ் குடித்தா போதுங்க, அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும் ஒரு நாளைக்கெல்லாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இது கரெக்டான பதம், இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இதில் தயிர் வெங்காயம் போட்டு குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வின்டர் சீசன்ன்றதுனால நான் சேர்க்கலை, சம்மரில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.